இந்தியாவில் பரவிய H M P V virus பெங்களூரில் எட்டு மாத குழந்தைக்கு பாதிப்பு. சீனாவில் கோவிட் நைன்டீனுக்கு பிறகு H M P V virus பரவி வருகிறது. பெங்களூரில் எட்டு மாத குழந்தைக்கு H M P V virus பாதிப்பு கண்டறியப்பட்டுள்ளது. மலேசியாவிலும் முன்னூறுக்கும் மேற்பட்ட பாதிப்புகள் கண்டறியப்பட்டுள்ளன. கொரோனாவுக்கு பிறகு சீனாவில் மனித மெட்டோனிமினியா வைரஸ், அதாவது H M P V virus பரவி வருகிறது. சீனாவில் பாதிப்பு எண்ணிக்கை நாளுக்கு நாள் அதிகரித்து வருகிறது. இதற்கிடையில் மலேசியாவில் ஒரு பாதிப்பு ஏற்பட்டது குறித்து தகவல்கள் வெளியாகியுள்ளது. கோவிட் நைன்டீன் பற்றிய அச்சம் மீண்டும் தலை தூக்கியுள்ள நிலையில் பெங்களூரில் முதல் H M P V virus பாதிப்பு கண்டறியப்பட்டுள்ளது. எட்டு மாத குழந்தைக்கு இந்த வைரஸ் பாதிப்பு இருப்பது கண்டறியப்பட்டுள்ளது. காய்ச்சல் காரணமாக குழந்தை மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டது. நோய் எதிர்ப்பு சோதனையில் H M P V virus கண்டறியப்பட்டது. இது கர்நாடகா மற்றும் இந்தியாவிலேயே முதல் பாதிப்பு என்று கூறப்படுகிறது. H M P V virus பாதிப்பு வேறு எங்கும் பதிவாகவில்லை. கடந்த சில நாட்களாக காய்ச்சலால் பாதிக்கப்பட்ட எட்டு மாத குழந்தை தனியார் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டது. மருத்துவமனை டாக்டர்கள் குழந்தைக்கு H M P V அறிகுறிகளை பரிசோதித்தனர். H M P V virus கண்டறியப்பட்டது. முதல் வழக்கு பதிவாகியதிலிருந்து சுகாதாரத்துறை உஷார் நிலையில் உள்ளது. H M P V virus குறித்து யாரும் அச்சப்பட தேவையில்லை என்றும் அவர்கள் தெரிவித்துள்ளனர். இந்த வைரஸால் பாதிக்கப்பட்டால் விரைவில் குணமடைவார்கள். குழந்தைகள் மற்றும் முதியவர்கள் கூடுதல் கவனத்துடன் இருக்குமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். சீனாவின் சில மாகாணங்களில் ஒவ்வொரு நாளும் ஏராளமான வைரஸ் வழக்குகள் கண்டறியப்படுகின்றன. சில மருத்துவமனைகள் நிரம்பியுள்ளன. கோவிட் பரவி ஐந்து ஆண்டுகளுக்கு பிறகு சீனாவில் மற்றொரு வைரஸ் பரவியது. இது குறித்து சீனா அதிகாரப்பூர்வமான எந்த அறிவிப்பையும் வெளியிடவில்லை. ஆனால் இந்தியா உட்பட பல நாடுகள் கோவிட் போன்ற பிரச்சனையை தவிர்க்க முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுத்துள்ளன. இந்தியாவின் மத்திய சுகாதாரத்துறை சர்வதேச சுகாதார நிறுவனங்களுடன் தொடர்ந்து தொடர்பில் உள்ளது. இது வைரஸ் பற்றிய கூடுதல் ஆய்வு தகவல்களை பெறுகிறது. முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை பின்பற்றவும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. டெல்லியில் உள்ள சுகாதாரத்துறை மக்களுக்கான வழிகாட்டுதல்களை வெளியிட்டுள்ளது. கைகளை சோப்பினால் கழுவி சுத்தமாக வைத்திருக்க அறிவுறுத்தப்பட்டுள்ளது. நெரிசலான இடங்களில் முகமுடி அணிவது நல்லது. இருமலின் போது தேவையற்ற இயக்கத்தை கட்டுப்படுத்தவும் வாய் மற்றும் மூக்கை மூடவும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. H M P V virus அறிகுறிகளின் தென்பட்டால் உடனடியாக அருகிலுள்ள சுகாதார நிலையத்திற்கு செல்லுமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. மலேசியாவிலும் இந்த வைரஸ் பரவி வருகிறது. மலேசியாவில் ஏற்கனவே முன்னூறுக்கும் மேற்பட்ட பாதிப்புகள் கண்டறியப்பட்டுள்ளன. மக்கள் முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுக்க அறிவுறுத்தப்பட்டுள்ளன. மலேசியாவில் சுகாதார நிலைமை மேலும் மோசமடைவதற்கு முன்பாக கடுமையான வழிகாட்டுதல்களை அமல்படுத்த சுகாதாரத்துறை முயற்சித்தும் வருகிறது. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம ஏஷியாநெட் நியூஸ் தமிழும் தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.